மிஸ்டர் amitshah, நீ ஒரு ரவுடி, அதை விட பொறுக்கி, நீ முன்ன மாதிரி எத்தனை ஆயிரம் மக்களை நீ ட்ரெயின்ல வச்சு கொளுத்திட்டு, ஜட்ஜி எல்லாம் மிரட்டிட்டு, நீதிமன்ற நீதிபதிகளை மிரட்டிட்டு, பகுஜன் சமாஜ் கட்சி உங்களுக்கு என்றுமே விலை போகாது, உனக்கு என்றுமே பணியாது, உனக்கு என்றுமே நாங்கள் அடிமையாக மாட்டோம். 400க்கு மேலே ஜெயிப்போம் என்று இருமாப்புடன் பேசுகிறீர்களே, உங்களை இந்திய மக்கள் தலை மீது தட்டி உங்களை அமர வைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது கை வைக்காதபடி உங்களை பிஜேபி ஒழித்தார்கள். இந்த தேதி வரை அந்த முதலமைச்சர் எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அவர்களுடைய முழுமையான குற்றவாளிகளை விடுபட்ட அரசியல் பின்பலம் உள்ள, பணபலம் உள்ள, மீதி செல்வாக்குள்ள முக்கியமான குற்றவாளிகளை விட்டுவிட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்து விட்டார்கள். இவரெல்லாம் RSS உடைய சொந்தக்காரர்களுடைய. ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம். எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இதே இடத்திலே அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைத்து நமக்கு வழங்கப்பட்ட ரிசர்வேஷன் மற்றும் SC/ST ஆக்டிலே மத்திய அரசாங்கம் நீதிமன்றத்தை வைத்து கை வைத்த பொழுது இந்த சைதாப்பேட்டை நகரமே குலுங்கும் அளவிற்கு அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியவர் எங்களுடைய தென்னாட்டு வாழும் அம்பேத்கர் அண்ணன், எங்களுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர்களுக்கு ஜெய் பீம், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். அண்ணனுடைய மற்றவர்களெல்லாம் ஆன்மாவை நம்புவார்கள், அண்ணனுடைய உடல் மட்டும்தான் இருந்தது, அவருடைய கொள்கை எங்களிடம் உடன்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அண்ணனுடைய கொள்கை வீரர்கள் தான் இங்கே குழுமியிருக்கின்ற இந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள். அப்படிப்பட்ட கொள்கை வீரனை உடலால் சாய்த்தாலும் அவருடைய கொள்கையை எந்த ஒரு அரசியல் சக்தியாலும் எந்த ஒரு எதிரிகளாலும் வீழ்த்த முடியாத ஒரு சக்தி தான் எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாகவும் இந்த மக்கள் முன் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதரர்களே, இந்த நிகழ்வு பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு செயல்பாட்டை அந்த பாராளுமன்றத்திலே அவர் செய்த அந்த காரியத்தை வைத்து இந்த போராட்டத்தை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னாக இந்த கூட்டத்திலே இங்கே கலந்து கொண்டு அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள், அனைத்து மாநில பொறுப்பாளர்கள், குறிப்பாக மகளிரணி பொறுப்பாளர்கள், இவர்கள் அனைவரையும் நான் பெயரை சொல்லியதாகவே கருத வேண்டும். உங்களுக்கு நேரமின்மை காலம் கருதி நான் அனைவரையும் உங்களை பெயர் சொல்லி அழைத்ததாகவே சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு ஜெய்பீம் சொல்லி உங்களை தான் அழைத்து சொல்கிறேன். இந்த வார்த்தை இந்த ஜெய்பீம் மூலமாக அனைத்து மகளிர் உட்பட அனைத்து நண்பர்களுடைய பெயரை நான் சொல்லியதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். நேராக நான் இந்த சப்ஜெக்டுக்கு வருகின்றேன். அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எங்களுக்கு காவல் பணி அளித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு காவல்துறை நண்பர்களே, இங்கே பாராளுமன்றத்திலே amitshah அவர்கள் பாபா சாஹிப் Ambedka ஐ பற்றி பேசிய ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு நிகழ்வு, அந்த வார்த்தை nowadays very fashion, அதாவது இந்த காலகட்டத்திலே ரொம்ப ஃபேஷன் ஆகிவிட்டது. Ambedkar, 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 Ambedkar. Instead of Ambedkar, they are saying Bhagwan. 7 ஜென்மங்களுக்கு அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். மிஸ்டர் amitshah, நீங்க படிச்சவரு, நீங்க பண்பாளரு அப்படின்னு நீங்க எல்லாம் வந்து தப்பா வந்து நீங்க பாராளுமன்றத்துல ஹோம் மினிஸ்டர் ஆயிட்டதுனால அந்த ஹோம் மினிஸ்டர் பதவியை வச்சு நீங்க நினைச்சு அவர் உங்களுக்கு வந்து மரியாதை இந்த மக்கள் கொடுத்தாங்கன்னா அதை நான் வாபஸ் பெற கேட்டுக் கொள்கின்றேன். நீ ஒரு ரவுடி, அதை விட பொறுக்கி, நீ முன்ன மாதிரி எத்தனை ஆயிரம் மக்களை நீ ஜெயில வச்சு கொளுத்திட்டு, ஜட்ஜி எல்லாம் மிரட்டிட்டு, நீதிமன்ற நீதிபதிகளை மிரட்டிட்டு, நீ விடுதலை வாங்கிட்டு, நீ இன்னைக்கு வந்து அந்த மத்திய அமைச்சர் பதவியில ஹோம் மினிஸ்டர் பதவி வாங்கி நிற்க. உனக்கு திமுக, அதிமுக, மற்ற ஆளுங்கட்சியாக இருக்கின்ற மற்ற மாநில கட்சிகள் உனக்கு ஜால்ரா போடலாம், உன்னுடைய இடி, சிபிஐ இதுக்கெல்லாம் பயந்துன்னு உனக்கு முட்டி போடலாம். ஏன்னா நீ இந்த ஆளுகின்ற அரசாங்கத்துடைய, அதாவது அதிமுக திமுக அவர்களுடைய பேக்ரவுண்டு, அவங்களுடைய வீக்னஸ், எங்கெங்க கொள்ளடிச்சாங்க, எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்காங்க, இந்த பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறவங்கள ஃபார்மாலிட்டிக்கு பாபா சாஹிப் Ambedka ஐ பற்றி பேசுனதுக்கு ஒரு நாள் குரல் கொடுத்து விட்டு இவர்கள் எல்லாம் சென்று விடுவார்கள். பகுஜன் சமாஜ் கட்சி அப்படி அல்ல. amitshah அவர்களே, amitshah அவர்களே, பகுஜன் சமாஜ் கட்சி என்பது பாபா சாஹிப் Ambedkaருடைய கொள்கையை 1984ஆம் ஆண்டு கட்சியை ஆரம்பித்து பாபா சாஹிப் Ambedkaரின் கொள்கையை சொல்லியே 4 முறை உத்தரப்பிரதேசத்திலே அரசாட்சியை அமைத்து பகுஜன் சமாஜ் கட்சி உங்களுக்கு என்றுமே விலை போகாது, உனக்கு என்றுமே பணியாது, உனக்கு என்றுமே நாங்கள் அடிமையாக மாட்டோம். நீங்கள் சொன்னது என்ன? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பாராளுமன்றம் இருக்கின்றது. 1947 டிசம்பர் 6 ஆரம்பித்த மீட்டிங் 1950 ஜனவரி 24 வரை parliament டிபேட் என்று பாபா சாஹிப் Ambedkar அவர்கள் 25,000 பக்கங்களுக்காக உங்களுக்கு அந்த 299 சுப்பிரமணிய சாமிகள் போன்ற பிராமணர்களுக்கு 90% அரசியல் நிர்ணய சபையிலே இருந்தவர்களுக்கு ஒரு ஒரு வார்த்தைக்கும் பதிலளித்திருக்கின்றார். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலளித்ததின் புத்தகம் தான் parliament டிபேட். இது பாராளுமன்றத்திலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட உருவாக்கிய பாராளுமன்றத்திலே ஜனவரி 25ஆம் நாள் அவர்கள் அனைவரிடமே அந்த புத்தகத்தை ராஜேந்திர பிரசாத், நேரு, லால் பகதூர் சாஸ்திரி மற்ற தலைவர்கள் அனைவரிடமே அந்த புத்தகத்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பை ஒப்படைக்கின்றார். அந்த இந்திய அரசியலமைப்பு பரிசீலனை செய்யப்பட்டு இந்தியாவில் ஜனநாயகம் குடியரசு தினமாக ஜனவரி 1950 26 அன்று அறிவிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை தந்த மாபெரும் உலகத் தலைவர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர். நீ ரவுடி பையன், பொறுக்கி பையன், நீ ட்ரெயினை கொளுத்துனவன், அந்த முஸ்லிம் மக்களுடைய வாழ்க்கைய வந்து நீ சின்ன பின்னமா ஆக்கிட்டு ஒரு ரவுடி பையன் வில்லனாவும் இருப்பாங்க, நீங்க ஹீரோவாவும் இருப்போம். RSS agenda சொல்ற பகுஜன் சமாஜ் கட்சி சொன்னங்களே, நீங்கள் கேளுங்கள். ஒருவர் திட்டி பேசுவார். சுப்பிரமணிய சாமி இருக்கின்றாரே, சுப்பிரமணிய சாமி இந்த மோடிக்கு என்ன பொருளாதாரம் தெரியும், இந்த நிர்மலா சீதாராமனுக்கு என்ன பொருளாதாரம் தெரியும், அவர்கள் எல்லாம் கோழி முட்டை ஜீரோ, அவர்களுக்கு பொருளாதாரம் தெரியாது, அவர்கள் பட்ஜெட்டை போட்டால் இந்த நாடு உருப்படாது, ஒரு காலத்திலே இந்தியா பொருளாதார சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று சொல்லுவார். அவர் யார் என்று கேட்டால் பிஜேபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சுப்பிரமணிய சாமி. இந்த சுப்பிரமணிய சாமி இல்ல, இந்த மாதிரி 299 சுப்பிரமணிய சாமிக்கு பதில் சொல்லிட்டு தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டிடியூஷனை எழுதினார். அப்படிப்பட்ட ஒரு பலத்த கான்ஸ்டிடியூஷனை எழுதிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இதே மோடிக்கு தெரியவில்லை என்று அவர் கட்சியிலேயே வந்து பிரச்சாரம் செய்வார். மோடி வில்லனும் அவர்களாக இருப்பார்கள், ஹீரோவும் அவர்களாக இருப்பதற்கு இவர்கள் RSS agenda. நீங்கள் திட்டுங்கள், நாங்கள் பாராட்டுகின்றோம். மோடி சொல்லுவார், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த அரசியல் சட்டத்தின் மூலம் தான் சிறுபான்மையாக இருக்கின்ற நான் இந்த நாட்டுடைய பிரதமராக ஆனேன், அதற்கு காரணம் பாபா சாஹிப் அம்பேத்கர் தான் என்று ஒரு சைடு அவர் புகழ்ந்து சொல்லுவார். அதற்கான காரணம் என்னவென்றால் RSS agenda. இந்த முறை அவர் வந்து இந்தியாவுடைய ஆட்சியை அமைக்கும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டமான பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய உலகத்திலே மிக சிறந்த, மற்ற நாடுகளை விட மிக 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 முக்கியமான உன்னதமான கொள்கைகளையும் கருத்துக்களையும் கொண்டிருக்கின்ற மிக சிறந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று பிஜேபி, RSS இவர்கள் எல்லாம் என்று பிளான் செய்தார்கள். ஆனால் தேர்தல் 1/3, அதாவது அங்கு நியமிருக்கின்ற அவையிலே 4ல் 3 பங்கினர் வாக்களித்தால் மட்டும்தான் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது கை வைக்க முடியும் என்ற போது இந்திய மக்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய கொள்கையிலே கை வைக்கிறார்கள் என்ற உடனே சார் பார் அப்படி என்று நீங்கள் இந்தியிலே பேசினீர்களே, 400க்கு மேலே ஜெயிப்பேன் என்று இருமாப்புடன் பேசுகிறீர்களே, உங்களை இந்திய மக்கள் தலை மீது தட்டி உங்களை அமர வைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது கை வைக்காதபடி உங்களை பிஜேபி ஒழித்தார்கள்.
பிஜேபியை ஒழித்த பிறகுதான் உங்களுக்கு அறிவு வந்தது. அறிவு வந்த பிறகு அந்த பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய அந்த கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை மோடி அவர்கள் தலைமையில எடுத்து வைத்துக் கொண்டார். இந்த ஆண்டு பதவி ஏற்பதற்கு முன்பு நீங்கள் எல்லாம் பார்த்தீர்களா? அந்த புத்தகத்தை தலைமேல் எடுத்து வைத்துக் கொண்டு பிரதமர் மந்திரி பதவி ஏற்பதற்கு முன்பு போய் பதவி ஏற்றார். amitshah போன்ற ரவுடிகள், பொறுக்கிகள், புல்லுருவிகள் இவர்களுக்கு amitshah இந்த ஹோம் மினிஸ்டர் பதவியிலே இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு ஆள். அவர் என்ன நினைக்கின்றார் என்றால், 1956 ஆகஸ்ட் 14ஆம் தேதி 4 லட்சம் மக்களோடு பாபா சாஹேப் அம்பேத்கர் நாக்பூரிலே புத்த மதத்தை தழுவ செல்கின்றார். இப்பொழுது amitshah பேசிய பேச்சை ஒரு வரியில் சொல்லுகின்றேன். பாபா சாஹேப் அம்பேத்கர் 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 என்று சொல்வது பேசனாகிவிட்டது. அதற்கு பதிலே பகவான் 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 என்று சொல்லியிருந்தால் 7 ஜென்மங்களுக்கு புண்ணியம் கிடைத்திருக்கும் என்றார். Mister Amit Shah, I want to say one thing. In 1956, Baba Sahib very clearly stated and he installed the statue and installed that 22 years in the Nagpur. It's a very first answer is for you. You mind it that the first answer is there is no Bhagwan, there is no Rama. தமிழர்கள் அறிவார்ந்தவர்கள், அறிவு மிக்கவர்கள், ஆர்வம் மிக்கவர்கள். உங்களை கேள்வி கேட்போம், உங்களை குரல்வளையை பிடிப்போம். நீ சொன்னத வார்த்தையை 1956 உனக்கு பதில் சொல்லியிருக்கிறாரா amitshah? அறிவு கெட்டவனே, பாராளுமன்றத்திலே நீ செல்கின்றாய் ஒரு கப்பல், அந்த கப்பல் என்ற பாராளுமன்றம் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்திலே அந்த கேப்டன் பாபா சாஹேப் அம்பேத்கரால் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த கப்பல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நீ அவரை போய் கிடமாரை எடுத்துக்கொண்டு நீ வந்து ட்ரில்லரை எடுத்துக்கொண்டு ஓல்ஸ் குத்துகிறாயே, ஓல்ஸ் குத்தினால் அது கவிழ்ந்து விடுமடா பாவி. உன்னுடைய அரசு பிஜேபி அரசு நீ எழுதி கொடுத்த அம்பேத்கர் எழுதி கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் எழுதி கொடுத்த கான்ஸ்டிடியூஷனிலே பயணம் செய்து கொண்டு நீ அதிலேயே ஓட்டை குத்துகிறாயே, உன்னுடைய அந்த போட்டு கழுவுவதை போல, அந்த கப்பல் கழுவுவதை போல உன்னுடைய பிஜேபி அரசாங்கம் பாபா சாஹேப் அம்பேத்கர் கவிழ்ந்துவிடும், கவிழ்ந்துவிடும். நினைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை நீங்கள் பின்னாடி இருந்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பிள்ளைகளையும் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கைகளையும் பின்பற்றுபவர்களை அனைவரையும் நீங்கள் பின்னிருந்து தாக்கி வந்தீர்கள். அப்படி முன்னிருந்து தாக்கினால் இவர்களுடைய வலிமை எப்படி இருக்கின்றது என்பதற்காக, வலிமையை செக் பண்றதுக்காக கை வைத்தால் சாக்கடிக்கின்றதா என்று பார்த்தீர்கள். amitshah 240 volts இல்ல, 25,000 வோல்ட் எலக்ட்ரிக் ட்ரெயின் போடு, அந்த ஓட்டிலே சாக்கடிச்சு உன் மூஞ்சி திருக்கு மூஞ்சி பட்டு போயிடுச்சுடா. திருக்கு மூஞ்சி பட்டு அந்த மூஞ்சி, இந்த திருட்டு மூஞ்சிக்கு ஒரு தகவலை சொல்றேன் கேட்டுங்க. அரசியலமைப்பு சட்டத்துல இந்த RSS காரங்களும் பிஜேபி காரங்களும் மற்ற இடைநிலை இங்க இருக்க திமுக, அதிமுக, காங்கிரஸ் இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல் SC STக்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ரிசர்வேஷன் கொடுத்து விட்டார். ஏய், ரிசர்வேஷன் பாலிசி உங்களுக்கு சொல்றேன், மரியாதையும் மதிப்புமா சொல்றேன். 18%, அதாவது 17.5% SC STக்கு, 23%, 22%, 22% 17.5. மீதி இருக்கிற அந்த ரிசர்வேஷனை யாருக்கு தெரியுமா கொடுத்தாரு? ஆர்டிகல் 340 கான்ஸ்டிடியூஷன் படிச்சிருக்கியா amitshah? Amitshah, mister amitshah, constitution படிச்சிருக்கே நீ? கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் 340 எழுதியிருக்கிறார். அதாவது பேக்வர்ட் கிளாஸ் மக்கள் அவர்கள் சமுதாய ரீதியாகவும் வறுமையிலும் பின்தங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஒரு குழுவை ஏற்படுத்தி அவர்களுக்கான ரிசர்வேஷனை கொடுத்து இந்த மீதி இருக்கின்ற 28% அந்த மக்களுக்கு தர வேண்டும். பிராமணர் அல்லாத அனைவருக்கும் இங்கு கூடியிருக்கின்ற நண்பர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திமுக, அதிமுக, RSS follow செய்கின்ற காங்கிரஸ் உள்பட, ஏனென்றால் காங்கிரஸிலே சர்தார் வல்லபாய் பட்டேல் RSS காரர், அதே போன்று பிரணாப் முகர்ஜி என்றாலே அவர் RSS காரர். இவர்களெல்லாம் காங்கிரஸ் இருந்து கொண்டு RSS வேலையை, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு எதிரான வேலையை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் அங்கு போராட்டத்தை துவங்குகின்றது. அதெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வெறும் ஐவாசி. இந்த நேரத்திலே ஒரு அரசியல் கிடைத்து விட்டது. யார் வீட்டிலேதான் மரணம் நேர்ந்து விட்டால், யார் வீட்டிலே மரணம் நேர்ந்து விட்டால் அந்த மரணத்துக்கு அனைத்து கட்சி நண்பர்களும் வருவார்கள். உங்களுக்கு உதாரணத்தை சொல்லுகின்றேன். எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பொழுது எங்கள் வீட்டிலே இந்த பெரும் தீட்டி அரசியல்வாதிகளான அனைத்து நபர்களும் வந்தார்கள். அதிமுக, திமுக, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்பட அனைவரும் எங்கள் வீட்டிற்கு வந்தார்கள். அந்த நேரத்திலே, சாவு நேரத்திலே, அந்த துக்கத்திலே மக்கள் அவதிப்படுகின்றார்கள், அழுகின்றார்கள். அவர்களுடைய சிம்பத்தியை நாம் பெற்று அதை வாக்கு அரசியலாக மாற்ற வேண்டும் என்று எங்கள் வீட்டிற்கு வந்தார்கள். இதே நபர்கள் உரிய குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று முதலமைச்சரை பார்த்து நாங்கள் மனு கொடுத்து நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தேதி வரை அந்த முதலமைச்சர் எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அவர்களுடைய முழுமையான குற்றவாளிகளை விடுபட்ட அரசியல் பின்பலம் உள்ள, பணபலம் உள்ள, மீதி செல்வாக்குள்ள முக்கியமான குற்றவாளிகளை விட்டுவிட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்து விட்டார்கள். இவரெல்லாம் RSS உடைய சொந்தக்காரர்கள் ஒழிய இவர்கள் அந்த நேரத்திலே பிணம் தின்னி சாவுக்காக வந்து அரசியல் செய்கிற நபர்கள். அதே போலதான் இன்று காங்கிரஸ், பிஜேபியுடைய எதிர்கட்சி, மற்ற கட்சிகள் அனைவரும் சேர்ந்து பாபா சாஹிப் அம்பேத்கருக்காக போராட்டம் செய்வதற்காக பாவனா செய்கின்றார்கள். இந்த நேரத்திலே இன்னும் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ராகுல் காந்தி ஒரு எம்பியை அழித்து விட்டார். அதே போன்று காங்கிரஸ் எம்பியை பிஜேபி எம்பி அடித்து விட்டார்கள். Take attention diversion. இப்போ ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு போராட்டம் நடக்குதுன்னா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க போலீஸ். சொல்லி முடிஞ்ச பிறகு அரசாங்கம் என்ன உத்தரவு போடுனா 2 லத்தி சார்ஜ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன் அடிக்க ஆரம்பிச்சாங்க, ஐயோ போலீஸ் அடிச்சாங்க, போலீஸ் அடிச்சாங்க, போலீஸ் அடிச்சாங்க, போலீஸ் அடிச்சாங்க. என்ன பிரச்சனைக்கு வந்தா அதை மறந்துடுவோம். மறந்துட்டு டைலூட் பண்ணி போலீஸ் அடிச்சாங்கன்னு போலீஸ் மேல போராட்டம் பண்ணிருப்பான். இந்த கதையை தான் பாக்கிறதுக்கு அமித்ஷாவுடைய கூட இருக்கிற எம்பி வந்து ராகுல் காந்தி அடிச்சிட்டாராம். அதை வந்து பெரிய வந்து தலைமை பேச்சா எடுத்துன்னு போயிட்டாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் உடைய எம்பி வந்து பிஜேபி எம்பி அடிச்சிட்டாராம். ஏய், இந்த செய்தியை நான் உங்ககிட்ட கேட்க விரும்பல மிஸ்டர் amitshah, நீ பாபா சாஹிப் பத்தி என்ன பேசுற? இன்னைக்கு உலகம் முழுக்க உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது. அவர் சாதாரண அனைத்து மக்களுக்கான, இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கான தலைவர். உங்க RSS பாலிசியில RSSல வந்து நீங்க அவர் SC STக்கான தலைவர் என்று முத்திரை குத்தி பார்க்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லிக் கொள்கின்றேன். இன்டர்நேஷனல் Ambedkar கான்பரன்ஸ் என்று ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த கான்பரன்ஸை பார்த்தீர்கள் என்றால் உலக நாடுகளில் இருந்து, ஜப்பானில் இருந்து வந்தார்கள், அதே போன்று ஐரோப்பாவிலிருந்து வந்தார்கள், அதே போன்று இங்கிலாந்தில் இருந்து வந்தார்கள், அதே போன்று அமெரிக்காவிலிருந்து வந்தார்கள், அதே போன்று சீனர்கள் வந்தார்கள். அனைவரும் அந்த மாநாட்டிலே மலேசியாவிலே அவர்கள் மொழியிலே பேசிக் கொள்கின்றார்கள். நாங்கள் Ambedkar ஐடியாலஜியை நாங்கள் ஃபாலோ செய்கின்றோம். ஏனென்றால் அவருடைய Ambedkar உடைய ஐடியாலஜி என்பது ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களை யார் விளிம்பு நிலையில் தள்ள நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான ஆட்சியாளருக்கு எதிரான ஒரு பாலிசி. அதனால்தான் அவர் உலகத் தலைவராக இருக்கின்றார் என்று எங்களுடைய உலகத் தலைவர் பாபா சாஹேப் Ambedkar அவர்களை உலகம் புகழ்கின்றது. இந்த RSS, இந்த பிஜேபி பிசிபில்லா பார்த்து பகவா பார்த்து தயிர் சாதம் கெட்டு போனா ஒரு ஒரு பாத்தா போடுவானுங்க. அந்த மாதிரி பிஜேபி துணை அமைப்புகள்லாம் சேர்ந்து கொண்டு பாபா சாஹேப் Ambedkar அவர்களை கீழே இறக்க நினைத்தால் இது பந்து அடிக்க அடிக்க உயருவோம், தொட தொட மிக பெரிதாக வளருவோம். தொட்டு விட்டாய் பிஜேபியை சேர்ந்த அமித்ஷாவே, நீ தொட்டு விட்டாய், உன்னுடைய RSS இயக்கம் அழியும், பிஜேபி உடையும், பிஜேபி அரசு கவிழும். அது மட்டுமல்லாமல் இன்று தோன்றிய 100 ஆண்டுகளிலே தோன்றிய உலக தலைவர்களிலே யார் மிக சிறந்த அறிவாளி என்று நினைக்கின்ற யார் மிக சிறந்த அறிவாளி என்று ஒரு கணக்கெடுப்பு எடுக்கின்றார்கள். அப்பொழுது கொலம்பியா பல்கலைக்கழகம் தெளிவாக சொல்லுகின்றது, இந்த 100 ஆண்டுகளிலே தோன்றிய மிகப்பெரிய அறிவாளி டாக்டர் பாபா சாஹிப் Ambedkar, பாபா சாஹிப் Ambedkar என்று உலகம் சொல்லுகின்றது. ஏ amitshah, இந்தியாவிலே நீ ஒரு மூலையிலே புகுந்து கொண்டிருக்கின்றார். குஜராத்திலே குடிசையிலே உட்கார வேண்டிய நீ செய்த ரவுடிசத்தினால் இன்று அரசியல்வாதியாக வந்துவிட்டாய். எங்களுடைய அம்பேத்கரிசம் என்பது அவர் தொடங்கின அந்த அம்பேத்கரிசம் இந்த காலம் உள்ளவரை அடித்தட்டு மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு சக்தி என்பதை amitshah அவர்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இங்கே நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்றால் என்னவென்றால், அதாவது நீல நிறத்திலே போட்டுவிட்டால், இந்த நீல நிறத்திலே போட்டு விட்டார்கள், இவர்கள் ஒரு தலித் கட்சி என்று இங்கு ஆளுகின்ற திமுக அதிமுக, காங்கிரஸ் இவர்கள் எங்களுக்கு முத்திரை குத்த பார்க்கிறார்கள். எங்கள் கட்சியோட கொள்கை தெரியுமா? எங்கள் கட்சியோட கொள்கை என்ன என்பது உங்களுக்கு புரியுமா? சர்வஜன் சமாஜ், அனைத்து பிராமணர் உள்பட அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அந்த ஒன்றிணைந்ததன் மூலமாக சர்வஜன் சமாஜின் மூலமாக ஆட்சியை பிடித்தவர்கள் 4 முறை உத்தரப்பிரதேசத்திலே. உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பெரியாரை, திமுக காரர்களே, நீங்கள் பெரியாரை உங்களுடைய படத்திலே போட்டிருக்கின்றீர்கள், அதே போன்று அண்ணாவை போட்டிருக்கின்றீர்கள், கலைஞரை போட்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் எங்கேயாவது பாபா சாஹிப் அம்பேத்கரை உங்கள் தலைப்பிலே உங்களுடைய படத்திலே போட்டிருக்கின்றீர்களா? தேவைப்படும் பொழுது நாங்கள் உப்பு மாதிரியும் கருவேப்பிலை கொத்து மாதிரியும் பாபா சாஹிப் அம்பேத்கரின் படத்தை போட்டு அரசியல் பிழைப்பு நடத்திருக்கின்றீர்களே. தலித் மக்களின் வாக்குகளை 65% திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கிவிட்டு ஒரே ஒரு அமைச்சர் கொடுத்திருந்தார்கள், அதுவும் அது ஆதி திராவிடத்துறை அமைச்சர். அதை நாங்கள் கட்டி கட்டி இன்று கோவிந்த் செழியணி உயர்கல்வித்துறை அமைச்சராக மாற்றினார்கள். அப்படி உயர்கல்வித்துறை அமைச்சராக மாற்றின நீங்கள் அப்படி மாற்றினீர்கள் என்றால் 50 ஆண்டு கழித்து தலித்களுக்கும் திமுகவில் மரியாதை உள்ளது என்று அமைச்சரை கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு தலித் விரோத அரசாக இந்த திமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துடைய அண்டர் கிரவுண்ட் இவங்களுடைய பிசினஸ் எல்லாம் கரெக்டா நடக்கும், அரசியலுக்கு சும்மா போராட்டம் பண்ணுவாங்க என்பதை எடுத்து காட்டுகிறேன். இதே போல அவங்க சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இங்க சன் டிவி வர மாட்டாங்க, இங்க வந்து தந்தி டிவி வர மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து இன்னைக்கு யார் நல்ல சேனல்ல இயங்குறாங்களோ அந்த சேனல் எல்லாம் வந்து லீடிங் சேனலா வரமாட்டாங்க. ஏன்னா அதுக்குன்னு கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குழு அமைச்சுக்கிறாங்க இந்த அரசாங்கம். யார் யாரு போராட்டம் பண்ணா வெளியே சொல்லலாம், யார் யாரு போராட்டம் பண்ணா வெளியே சொல்லக்கூடாது. ஏய், நான் உங்களுக்கு தம்பிங்களா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பு சகோதரர்களே, ஜெய்பீம் கலந்த மரியாதையுடன் சொல்கின்றேன். ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும், ஆப்பிள் போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும், நீங்க எல்லாமே ரிப்போர்ட்டர், நீங்க எல்லாமே பத்திரிகை, நீங்க ஒவ்வொருவரும் நடக்கிற நிகழ்வை எடுத்துட்டு போய் சொல்லுங்க, இந்த உலகத்துக்கு தெரியும். சேனலு நம்மள வந்து கட்டுப்படுத்திட்டு இங்க வரமாட்டேன், நீங்க செஞ்ச இந்த போராட்டத்தை கூட வெளியே சொல்ல மாட்டேன்னு சொன்னா அது அந்த காலம், இது இந்த காலம் வேற காலம். இன்னைக்கு ஒரு போன் வச்சுக்கிற எல்லாமே நிருபர்கள், எல்லாமே பத்திரிகையாளர்கள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 4 சேனலும் தீண்டாமை, இந்த 5 மெயின் சேனல் சொல்லி அவர்கள் சோ கால்டு மெயின் சேனல் சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தீண்டாமை. எங்களை பார்த்து நாங்கள் தலித் கட்சி என்று ஏற்கனவே ஒரு முத்திரை குத்தி விடுகிறார்கள். எங்களிடம் பிராமணர் இருக்கிறார்கள், முதலியார் இருக்கிறார்கள், வஞ்சியர் இருக்கிறார்கள், செட்டியார் இருக்கிறார்கள். எங்கள் பகுத்தொப்பிக்கு ஐயா அவர்கள் இன்டர்நேஷனல் தென்னிந்திய புத்தக சங்கத்துடைய தலைவராகவும் உலகத்திலே ஐநா சபையிலே பேசக்கூடிய ஆற்றல் படைத்த வல்லமை மிக்கவும் இருக்கிறார்கள். உங்கள் 4 சேனல்களை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, 4 பத்திரிகைகளை எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் எங்களை பார்த்து அமித்ஷாவுடன் சேர்ந்து கொண்டு, இந்த ஆளுங்கட்சியுடன் சேர்ந்து கொண்டு எங்களுக்கு தீண்டாமை வன்கொடுமை செய்கிறீர்கள். உங்கள் மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தை தான் நாங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். அந்த அறிவாளிகளே, தினத்தந்தி பேப்பரை படிக்காதீர்கள், தினகரனை படிக்காதீர்கள். தயவு செய்து வேதா நியூஸ் என்று ஒரு பத்திரிகை வந்திருக்கின்றது. அந்த பத்திரிகையிலே நம்முடைய கட்சி மற்றும் பொது நிகழ்ச்சி உள்பட அனைத்து வியாபார நிகழ்ச்சிகளை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பத்திரிகைகளுக்கு எதிராக ஜெய்பீம் சொல்லிக் கொள்ளுங்கள். எங்களை புறக்கணிக்கும் மற்ற பத்திரிகைகள் ஒழியுங்க. வாழ்க வாழ்க வேதா நியூஸ் வாழ்க, புதிய சிந்தனை வாழ்க, புதிய சிந்தனை வாழ்க. அனைவரும் புதிய சிந்தனை, வேதா நியூஸ், வேதா சேனல், இந்த இது போன்ற சேனல்களை நம்முடைய சகோதரர்கள் பரப்புங்கள். இந்த மற்ற சேனல்களுக்கு, தீண்டாமையை ஃபாலோ செய்த சேனல்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது இந்த படத்தை பதித்திருக்காரே பெரியார், இந்த பெரியார் படத்தை நாங்கள் நார்த் இந்தியாவுக்கு எடுத்துச் சென்றோம். பெரியார் படத்தை போட்டதுக்காக, அதாவது இங்கே சொல்லுவார்கள், விடுதலை புலிகளுக்காக எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இங்கே கலைக்கப்பட்டது என்று திமுக அரசாங்கம் சொல்லும். அன்பு சகோதரர்களே, நீங்கள் பெரியாரை மதிக்கின்றீர்கள், பெரியாரை உங்களுடைய பிலாசபராக, உங்களுடைய முன்னோடி தலைவராக போடுகின்றீர்கள். வட இந்தியாவிலே சென்று பெரியாரை நாங்கள் படமாக போட்டோம். அப்போது எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்த கட்சிகள் பெரியாரை போட்டீர்கள் என்றால் அவர் நேர் எதிராக கடவுளுக்கு எதிரான சித்தாந்தங்களை பேசினார், பொது உடைமை பேசினார், மனித மாண்பை மீட்டெடுக்க பேசினார், பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கைகளை அவரும் கொண்டிருக்கின்றார். அம்பேத்கரை கூட போட்டுக் கொள்ளுங்கள், ஆனால் பெரியாரை எடுத்தால் தான் உங்கள் ஆட்சிக்கு எங்கள் ஆதரவை தருவோம் என்றார்கள். நாங்கள் சொன்னோம், ஏய், ஆட்சி கவிழ்த்தோம், பெரியாரை எடுக்க மாட்டோம் என்று. திராவிட முன்னேற்ற கழகமே, அதை அதிமுக கழகமே, உங்களுக்கெல்லாம் அந்த கழக ஆட்சிக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீங்கள் பின்னோக்கி அரசியலை ஈர்த்து செல்ல இந்த தலித் மக்களை மற்ற வாக்குகளை அனைத்துமையும் சேர்த்துதான் நாங்கள் நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகினால் பெரியாருக்காக ஆட்சியை இழந்த ஒரே கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி. எங்கள் மாயாவதி பெகன்ஜி அவர்கள் உலக தலைவர் லிஸ்டிலே பெரியாருக்காக ஆட்சி இயந்திரிலே வந்துவிட்டார். அதே போன்று எங்களுடைய வருங்கால தலைமுறை அகிலேஷ், நம்முடைய வருங்கால தலைவர் ஆகாஷ் ஆனந்த், அதே போன்று எங்களுடைய கோஆர்டினேட்டர் எங்களுடைய அசோக் சிசாத் எம்பி அவர்கள், எங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அந்நியாரின் உத்தரவின் பேரிலும், எங்களுடைய மாநில சமத்துவ தலைவருடைய சகோதரர் அண்ணன் கீனோஸ் அவர்கள் தலைமையிலும், அவருடைய மகன் அவருடைய ரீகன் அவர்கள் தலைமையிலும், எங்களுடைய பெரியார் அன்பன் தலைமையிலும், நம்முடைய ஜெய்சங்கர் செயலாளர் தலைமையிலும், இங்க இருக்கிற பெரிய ஜெய்பீம் செல்வம் தலைமையிலும், சைதாப்பேட்டை அன்பரசன் தலைமையிலும், சகோதரி கல்பனா தலைமையிலும் மற்றும் சகோதரிகள் தலைமையிலும், எங்கள் மாவட்ட தலைவர்கள் அன்பு செயல் அனைவரின் தலைமையிலும் இங்கு ஒன்று கூடி ஜெய்பீம், ஜெய் பாரத், ஜெய் காஞ்சிராம் என்று சொல்லி வாழ்க அம்பேத்கர் புகழ் வாழ்க, பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ் வாழ்க, ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் காஞ்சிராம். ஒழிக, ஒழிக.
amitshah ஒழிக, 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 amitshah ஒழிக, ரவுடி amitshah ஒழிக. ரிசைன் செய், ரிசைன் செய், உன்னுடைய பதவியை ரிசைன் செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். மறைமுகமாக ஆதரவு தருகின்ற மற்ற கட்சிகளை கண்டிக்கின்றோம். ஜெய் பீம்.